உற்சாகமான காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை பணக்காராக்கூடிய கண்ணாடியை இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இது பணக்காராக்கிற கண்ணாடி, அந்த எங்கே அந்த மேஜிக் மிரர். இன்றைக்கி ப்ராக்டிஸில் அந்த கண்ணாடி எங்கேயும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதை உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பணக்காராக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது. ஒரு ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸு எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. நம்ம ஆஃபீஸ் இன்றைக்கி முக்கியமான நபர் தவறிட்டார், அவருடைய இறுதி ஈமக்கடைகள் வந்து அவர் வீட்டில் நடந்தது, அவரோட வீட்டு அட்ரஸ் எல்லோரும் வந்துருங்க அப்படின்னு ஒரு காமன் மெசேஜ் குரூப்பில் வந்துடுச்சு. ஆஃபீஸில் எம்டி போட்டிருந்துருக்காரு. அப்புறம் ஒருத்தர் வந்து அவர் முருகேசன், அவர் பார்க்குறாரு. இந்த மாதிரி அவருக்கு ஒரு ஸ்பெஷல் நோட் தனியாக ஒரு எம்டி அனுப்பியிருக்காரு. முருகேசன், உங்களுக்கு இத்தனை நாளாக ப்ரொமோஷன் கிடைக்காதுக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்காத தடையோ ஒரு நபர் இருந்தாலே அவர் தான் இன்றைக்கி இறந்தது, யாருன்னு தெரியுமான்னு இருக்காரு. அப்படின்னு இவருக்கு ஒரு சந்தோஷம், அப்படின்னு சார் யாரும் தெரியலன்னு இருக்காரு. இன்றைக்கி வாங்க வந்து பாருங்க அப்படின்ட்டாரு. இவருக்கு முருகேசனுக்கு ஒரே இது, நம்ம ஆஃபீஸில் இந்த ஆள் தான் இப்போ நமக்கு இத்தனை நாளாக எத்தனை டைம் கஷ்டப்படுற, இன்க்ரிமெண்ட் போட மாட்டேங்கிறாரு, ப்ரொமோஷன் நம்மளுக்கு இல்லாமல் இன்னொருத்தருக்கு போகுதுன்ட்டு, அவன் செத்துட்டான் நல்லதாக போச்சு எப்படியோ, சரி யாருன்னு பார்க்கலான்ட்டு இவரும் அந்த ஈமக்கடைக்கு போயிட்டார். அங்கே போனால் நிறைய இவருடைய கம்பெனி எம்ப்ளாயிஸ் தான் அதிகமாக இருக்கிறாங்க. போய் பார்த்தா ஒரு சவப்பெட்டி இருக்குது. இவர் மாலையை வாங்கிட்டு போய் போடலன்ட்டு முதல்ல இவன் யாருன்னு பார்க்கணுன்ட்டு போய் எட்டி பார்க்குறாரு. இல்லை என்னென்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே வராங்களா அப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன எம்டி எல்லாத்துக்கும் அப்படி தான் மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அங்கே உள்ளே போய் பார்த்தா அங்கே முருகேசனோட ஃபோட்டோ தான் தெரியுது. ஏதோ கண்ணாடி வச்சுருக்குது அந்த சவப்பெட்டிக்குள்ளே, வேறு யாருமே இல்லை. போய் முருகேசன் பார்க்குறாரு, முருகேசனோட மூஞ்சி தான் தெரியுது. சாக்கி பார்க்குற எல்லாரும் அப்போ எம்டி வந்து எல்லாத்துக்கும் இதே நோட் அனுப்பியிருக்காரு, முருகேசனுக்கு மட்டும் அனுப்பலை. என்ன ஒரு எம்டி சொன்னார்னா, உங்கள் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய எதிரி வேறு யாரும் கிடையாது, நீங்கள் தான். அந்த மெசேஜ் கொடுக்குறதுக்காக அந்த எம்டி செஞ்ச காரியம் தான் அது. இன்றைக்கான மேஜிக் ப்ராக்டிஸில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, இது என்ன மேஜிக் ப்ராக்டிஸ்னால், நம்ம வாழ்க்கையில் நம்முடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணம் அவங்கவுங்க தான். எதையுமே நம்ம குறை சொல்ல வேண்டியதில்லை. இந்த திக் அண்ட் க்ரோ ரிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எக்ஸ்கியூஸ் லிஸ்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த மாதிரிலாம் நிறைய பேர் காரணம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து அப்பா அம்மா சரியில்லை, சரியாக படிக்க வைக்கல, நான் அங்கே பிறந்திருக்கணும், எனக்கு வந்து இங்கிலீஷ் வராது, எனக்கு அது குறை இது குறைன்னு வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் லிஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு நூற்றுக்கணக்கான லிஸ்ட். இதெல்லாம் வந்து வெற்றிக்கு தடைன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்திட்ட இந்த மாதிரி எக்ஸ்கியூஸ் லிஸ்ட் இருக்கும். ஏங்க நீங்கள் பணக்காரங்களே அதுங்க ஆரம்பிப்பாங்க. நான் வந்து வந்திருப்பேன், அது ஏன் ஆக்சுவலாக நான் தான் ஆயிருக்க வேண்டியது, அது ஏன் அப்படின்ட்டு இந்த பட் இப்படி சொல்லி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எக்ஸ்கியூஸ். இதுதான் நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு தடை. முதல்ல வந்து வெளியே குறை சொல்லக்கூடாது, வெளியே எதையும் பார்க்கக்கூடாது. நீங்கள் ப்ளேம் பண்ணும்னாவே என்ன அர்த்தங்க, நெகட்டிவ் எமோஷன்ஸ். நேற்றுக்கு பார்த்தோம், நம்மளோட எமோஷன்ஸ் வந்து அதில் நம்ம தவறு பண்ணியிருந்தா கூட அது கூட நம்மளை வந்து நிறைய பேர் அந்த ஃபீலிங்கோட ஃபீட்பேக்கில் கொடுத்துருக்கீங்க. இப்போ நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிற ஃபீலிங் தான் நமக்கு வரக்கூடிய வெற்றியோ தோல்வியோ அதை டிசைட் பண்ணுது. அப்போது நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது Your quality of life is directly proportional to your self image. உங்கள் செல்ஃப் இமேஜ் எப்படியோ அது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் பணக்காராக்கிறது, ஏழையாக இருக்கிறது, வெற்றியாளராக இருக்கிறது, தோல்வியாளராக இருக்கிறது, நீங்கள் நினச்ச மாதிரி வாழ்க்கை வாழ்றது வாழாம எல்லாத்துக்கான உங்களுடைய செல்ஃப் இமேஜ். பிரெயின் ட்ரேசிங் ராத்திரி இதை பற்றி நிறைய புக் எழுதியிருக்காரு, எப்படி உங்கள் செல்ஃப் இமேஜில் டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்னு. செல்ஃப் இமேஜ் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம செல்ஃப் இமேஜ் கிடையாது. நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நாம நினைக்கிறோம் இல்லையா, அது உங்கள் செல்ஃப் இமேஜ் கிடையாது. உங்களை பற்றி <clears throat> நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் செல்ஃப் இமேஜ். அப்போ என்ன கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா என்ன உணர்றேன், அது இன்னைக்கான மேஜிக் ப்ராக்டிஸ். கண்ணாடி உங்கள் முன்னாடி இருக்குது. இன்னைக்கு ப்ராக்டிஸ் தான். இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அப்புறம் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களை பற்றின பாசிட்டிவான விஷயங்களை 10 லிஸ்ட். இன்னைக்கு 10 நம்ம நன்றி ஒன்று எழுதணும் இல்லையா, உங்களை பற்றி இன்னைக்கு 10 எழுத போகிறீங்க. என்னென்னு எழுத போகிறீங்க? உங்களை பற்றி எதை நினச்சா பெருமையாக இருக்குது, உங்களை நினச்சி நீங்களே சபாசுன்னு தட்டி கொடுக்குற மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, நீங்கள் எடுத்த சில முடிவுகளாக இருக்கலாம். அன்றைக்கி எல்லாரும் அது வேணாம், ஆனால் நான் அந்த முடிவு எடுத்து பண்ணேன், இன்றைக்கி அதை ஜெயிச்சு. உங்களுடைய முடிவுகள், சில முடிவுகள் இருக்கலாம். சில பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ண உங்களை ப்ரௌட் ஃபீலிங் இருக்கலாம். பல கஷ்டம் கொரோனா டைம் போய் நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன், இதை பண்ணேன், அதை பண்ணேன், அந்த இடத்துக்கு போய் அதை க்ளீன் பண்ணேன், மரம் நட்டேன், எழுதிக்குங்க. சில பேர்த்துக்கு கேர் பண்ணது உங்களுக்கு நல்ல ஃபீலிங் கொடுக்கலாம். என்ன மாதிரி எங்கள் அப்பா அம்மா யாரும் கேர் பண்ண முடியும், நான் அப்படி கேர் பண்ணியிருக்கேன், கேரிங்காக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு கிடைச்ச ரிவார்டு அவார்டாக இருக்கலாம். அதுக்கு ரிவார்டு அவார்டு எழுதுறதுக்கு பின்னாடி என்ன ஆக்ஷன் எழுதுங்க. இப்போ உங்களுக்கு வந்து பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்டு கொடுத்தாங்களா, அந்த பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்டு இல்லை, ஆனால் பெஸ்ட் எம்ப்ளாயருக்கு நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்களோ அதை எழுதிக்கங்க. உங்கள் நீங்கள் கன்சிஸ்டன்ட் பர்சனா. இப்போ இன்றைக்கி வரைக்கும் இந்த மேஜிக் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க, ஆல்மோஸ்ட் வந்து கடைசி நாளுக்கு பக்கத்தில் வந்துட்டோம், 26ஆம் 7ஆம் நாள் வந்தாச்சு. இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கீங்களா? இந்த கன்சிஸ்டன்சி நினச்சி நீங்கள் பெருமைப்படலாம். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் விட்டுட்டீங்க, ஆனாலும் நீங்கள் வந்து திரும்ப முனக்கிட்டு அதே இடத்துக்கு வந்துட்டு கம்பேக் வந்தீங்களா, அது பெரிய குவாலிட்டி. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி வேணும்னா, ஒரு வேளை இடையில கேப் விட்டுட்டு நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 10x energy வேணும். வாக்கிங் போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது ஈஸி, கேப் விட்டுக்கப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டம். அந்த ரீஸ்டார்ட் பண்ணுற கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருந்துச்சா பெருமையாக எழுதிக்கிங்க. நீங்கள் ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டராக எழுதிக்கிங்க. உங்கள் நல்ல கேரக்டர், உங்கள் கேரக்டர் குட் கேரக்டர்னு பாராட்டுற மாதிரி ஒரு நல்ல மனிதராக நீங்கள் எழுதிக்கலாம். சார் நான் என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் முத்து முத்தாக இருக்கும், ஸ்பெஷல் நினைக்கிறீங்க, எழுதிக்கிங்க. உங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் எது இருக்குதா? லைக் இப்போ நல்லா பாட வரும், ஆட வரும், பேச வரும், நான் அழகாக இருக்கேன் சார் மற்றவங்கள எழுதுறீங்க, எழுதிக்கிங்க. எங்கள் கம்பெனியில் நான் தான் சார் பெஸ்ட் எம்ப்ளாயி, எழுதிக்கிங்க. என்ன மாதிரி யாரும் டீச் பண்ண முடியாது, எழுதிக்கிங்க. நான் எல்லாம் எழுத வேண்டாம், உங்களுக்கு நான் சொல்கிறதுல உங்களுக்கு இந்த மாதிரி எதுக்குதான் அந்த மாதிரி எழுதுங்க.
நான் பாருங்கள், ரெகுலர் என்னாலும் சரி ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர் எழுதிக்குங்க. காலையில் நேரத்தில் எழுந்திருக்கிறீங்களா? உலகத்திலே டாப் 1% இருக்கீங்க, எழுதிக்கங்க. Miracle Morning அட்டன் பண்ணிருக்கீங்களா? டாப் 1% கூட சொல்லுவேன், டாப் 0.00. காலையில் எந்திரிக்கிறது முக்கியம் இல்லை, எந்திரிச்சு என்ன செய்கிறோங்கிறது முக்கியம். நம்ம பாருங்க, சோசியல் மீடியா பார்க்காம வாட்ஸ்அப் பார்க்காம I am just doing my best practice எழுதுறீங்களா? எழுதிக்கங்க. என்னெல்லாம் உங்களை பற்றி நினச்சா பெருமைப்படுற மாதிரி இருக்குதான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி எந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்த்துக்கிறது நான் பார்த்துக்கிறேன் என் ஒய்ஃபை. இந்த மாதிரி எந்த மனைவி கணவர் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேங்க. எழுதிக்கிங்க. நல்ல பேரண்ட்டா, நல்ல எதுனா உங்களை நினச்சா எதெல்லாம் நீங்கள் முதல்ல நல்லதுன்னு பெஸ்ட் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் லிஸ்டட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு நன்றி உணர்வு வெளிப்படுத்துங்க. அதுக்கான பிரபஞ்சம் அதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுச்சலாம் எழுதுங்க. நேற்றுக்கு பார்த்தோம், தவறுகள் செய்வது மனித இயல்பு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையாத வரைக்கும் எல்லாருமே நல்லவங்க தான். வாய்ப்பு கிடைச்சும் செய்யாமல் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க. வாய்ப்பு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வாய்ப்பு கிடைக்கல, கிடைச்சிருந்தா அவங்களும் தப்பு பண்ணியிருப்பாங்க. அதனால் நத்திங் டோரி. இப்போது அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகும் பிரபஞ்சம் பார்த்துருச்சு இல்லையா? Be grateful for that. இந்த மாதிரி 10 விஷயத்தை எழுதிட்டு இன்றைக்கான ப்ராக்டிஸ் என்னென்னா, கண்ணாடி போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சாப்டரில் ஒரு பேராகிராஃப் உங்களை படித்து பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான். கண்ணாடியில் இருக்கும் நபரிடம் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்கும்போது அதிருப்தி, ஏமாற்றம், மன நிறைவின்மை அல்லது நான் போதுமானவன் அல்ல போன்ற உணர்வுகள் முழுமையாக மறைந்து விடுகின்றன. ஏன்னா இந்த உணர்வுகள் தான் நம்மளுக்கு நெகட்டிவ் கொண்டு வந்து சேர்த்து. அவற்றோடு கூடவே உங்கள் வாழ்வில் உள்ள அதிருப்தி அளிக்கின்ற, ஏமாற்றத்தை விளைவிக்கின்ற, மனநிறைவை பறிக்கின்ற ஒவ்வொரு சூழலும் மாயாஜாலமாக மறைந்து விடுகிறது. உங்களை பற்றிய எதிர்மறை உணர்வுகள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. Underline the word. உங்களை பற்றிய எதிர்மறை உணர்வுகள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. ஏனெனில் எதை பற்றியோ அல்லது எவரை பற்றியோ நீங்கள் கொண்டுள்ள எந்த ஒரு உணர்வையும் விட மிகவும் அதிக சக்தி வாய்ந்த உணர்வுகள் அவைதான். நீங்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் அந்த எதிர்மறை உணர்வுகளை ஒவ்வொரு கணமும் நீங்கள் உங்களோடு எடுத்துக்கொண்டு போகிறீர்கள். நீங்கள் தொடும் அனைத்தையும் அந்த உணர்வுகள் தீண்டி அவை காந்தமாக ஆகி நீங்கள் செய்கின்ற அனைத்திலும் அதிக அதிருப்தியும் ஏமாற்றத்தையும் மனநிறைவின்மையும் ஈர்க்கின்றன. இதை எப்படி சயின்ஸ் ஆஃப் கிராட்டிடியூட் வேலை செய்யுது? நீங்கள் நீங்களாக இருப்பதற்கு நன்றியுணர்வுடன் இருக்கும்போது உங்களை பற்றி இன்னும் அதிகமாக நல்ல விதமாக உணரச் செய்யும் சூழல்களை மட்டுமே நீங்கள் கவர்ந்திருப்பீர்கள். உங்கள் வாழ்வில் செல்வ வளங்களை கொண்டு வருவதற்கு உங்களை பற்றி நீங்கள் அபரிதமான நல்ல உணர்வுகளை கொண்டிருக்க வேண்டும். உங்களை குறித்து நீங்கள் கொண்டுள்ள நன்றியுணர்வு உங்களை வளப்படுத்துகிறது, உங்களை செல்வந்தராக்கும். மாயாஜால கண்ணாடி பயிற்சி செய்வதற்கு இக்கணம் ஒரு கண்ணாடியை நோக்கி செல்லுங்கள். அதில் தெரிகின்ற நபரை நேருக்கு நேர் பார்த்து நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை உங்கள் இதயபூர்வமாக உரத்த குரலில் கூறுங்கள். முன்பு எப்போதையும் விட இப்போது அதை உண்மையிலேயே உணர்ந்து கூறுங்கள். நீங்கள் நீங்களாக இருப்பதற்கு நன்றி கூறுங்கள். உங்களை பற்றி அனைத்திற்கும் நன்றி கூறுங்கள். அது ஏன் நேத்திக் ப்ராக்டிஸ் முக்கியம்னா, நிறைய டைம் இந்த ப்ராக்டிஸ் முதல்ல பண்ணால் உங்கள் தப்பு மனசுக்குள்ளே வரும். நேற்று உங்கள் தவறுகள் பூரா பனி மாதிரி கரைஞ்சிச்சு.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பார்த்து உங்களுக்காக மனசார இத்தனை நாள் 26 நாள் ப்ராக்டிஸ் எது எதுக்கோ நன்றி சொன்னோம். இன்றைக்கி உங்களுக்காக, உங்களை பற்றி நீங்கள் பெரும்பட விஷயங்களுக்காக, நீங்கள் செஞ்ச விஷயங்களுக்காக உங்களை பார்த்து நன்றின்னு சொல்லுங்கள். அதில் முக்கியமான 3 விஷயத்தை செலக்ட் பண்ணி அதை பற்றி அந்த சுச்சுவேஷனுக்கு போய் நினச்சி பார்த்து அன்றைக்கி நீங்கள் செஞ்சதை நினச்சி இன்னும் உணர்வுபூர்வமாக சொல்லுங்கள். டேய் எனக்கு என்னடா அப்படின்னு உங்களை பற்றி ஒரு பெருமை, அதை மாதிரி அதை வந்து அந்த சூழ்நிலை சம்பவத்தை நினச்சி பார்த்து அதை மற்றவங்களை பாராட்டுறதை நினச்சி பார்த்து அந்த நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி நாள் பாருங்கள் எப்படி இருக்கு போதும். இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே மேஜிக் மாதிரி நடக்கிற மாதிரி இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் இந்த ஒவ்வொரு நாளும் மேஜிக் ப்ராக்டிஸ் யார் ஒருத்தர் வந்து உணர்வுபூர்வமாக பண்ணீங்களோ உங்கள் ஒவ்வொரு நாளும் மேஜிக் நடந்திருக்கும். நாளைக்கு வந்து இந்த மேஜிக் ப்ராக்டிஸை கடைசி நாள், நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ண சொல்லுவோம். அப்போ நீங்கள் பாருங்கள் எத்தனை பேர்த்து லைஃப்பில் மேஜிக் நடந்திருக்கு அப்படின்னு. ஆல்ரெடி இடையில ஒரு சான்ஸ் கொடுத்தோம், will give tomorrow also chance. நாளைக்கு இறுதி நாள் பயிற்சி, இந்த மேஜிக் 28 நாள் ப்ராக்டிஸ் ஆகும். நாளைக்கு 28 நாள் இன்னும் பார்க்க போகிறோம், நாளைக்கு ஆடியோவில் பார்ப்போம். இன்றைக்கான சீக்ரெட் கோடு என்னென்னா மீன் அனுப்புங்க. மீன் என்ன நீ உங்களை தான், me, that's the secret code. Write down ஒரு எஸ், உங்களை பற்றி ஒரு எழுதுங்க. யார் நம்மளை பற்றியெல்லாம் வரலாறு, வாழ்க்கை வரலாறு எழுதிருப்பாங்க, நம்ம நம்மளை பற்றி எழுதுவோம். Just take a paper, just ஒரு சிம்பிள் சிம்பிள் ஹெட்லைன் போட்டு ஒரு பக்கத்துக்கு எழுதுங்க போதும். நம்ம செஞ்ச நல்லதுகள், நம்மளோட லைஃப் எப்படி கடந்து வந்திருக்கோம், எதெல்லாம் நல்ல முடிவுகள் எடுத்திருக்கோம், எல்லாம் கன்சிஸ்டன்ட் இருந்திருக்கோம். நான் சொன்ன மாதிரி write it down, you have better self image. So formula என்னங்க, சூத்திரம் என்ன, ரகசியம் என்ன? Your quality of life is directly proportional to your self image. How you feel about you, that makes all the difference. நாளைக்கு அடியில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.